எவ்வளவு கோடான கோடி செலவழித்து வைத்தியம் பண்ணினாலும் அனைத்தும் தற்காலிகமான வைத்தியம் என்று முடிவு பண்ணத்தை நிறைய பேர் ஸ்டென்ட் போட்டுப்பாங்க. பர்மனெண்ட் க்யூர் நினச்சிட்டு வாழ்க்கை மாற்றவில்லை என்றால் அந்த ஸ்டென்ட்டுக்கு மேலேயோ கீழே பிளாக் வருவதை தடுக்க முடியாது. ஸோ இந்த வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கும் பொழுது நம்ம உண்மையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அனைத்தும் தற்காலிகமாக. வெகு சீக்கிரத்தில் ஜீன் தெரப்பி தான் வரப்போகுது. இந்த ஜீன் தெரப்பி தான் ஆனது 10 வருஷத்தில் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கப்படுகின்ற gene modulation, gene engineering, gene medication அனைத்தும் வரப்போகின்றது. ஜீன் லெவலில் போய் மாற்றி அமைக்க முடியும். ஸோ எந்த அளவு எவ்வளோ ரூபாய் செலவழித்து பண்ணினாலும் நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ்வதற்கு மனநிலை தான் மிக முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், மகிழ்ச்சி மட்டும். கோவிட் முடிந்தவுடன் நான் ஜப்பான் நாட்டிற்கு 18,000 பேர் இருக்க அரங்கத்தில் பேச அழைத்தார்கள். அங்கே பேசிய தலைப்பு 100 வருடம் வாழ வேண்டும் என்று. அந்த ஃபஸ்ட்டு ஸ்லைட் போடுறேன், 2000 பேர் எழுந்து நின்று என் பேச்சை கேட்க விரும்பலைன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நான் சாந்தமாக ஏங்க சொல்கிறீங்கன்னா, என் தலைப்பு 100 வருடம் வாழ, இந்த 2000 பேர் வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் அவர்களுக்கு 102, 103, 104 வயதாகிவிட்டது. உடனே நான் என்ன சொன்னேன்னா, 100 வருடம் கடந்து வாழ்வதற்கு என்று சொன்னேன். அது அருமையான கருத்தரங்கு. அங்கே ஒரு ஆராய்ச்சி பண்ணோம், ஏன் ஜப்பானில் இருக்கவங்கள அவ்வளோ வருடங்கள் வாழ்கின்றார்கள் என்றால், அவர்கள் அனைவரும் இயற்கையுடன் வாழ்கின்றார்கள், தன் மொழிக்காக வாழ்கின்றார்கள், தன் சமுதாயத்திற்காக வாழ்கின்றார்கள். எவன் ஒருவன் சமுதாயத்திற்காக வாழும் பொழுது அவனுக்கு பளுவே இல்லாமல் போய்விடும். இதே மாதிரி தான் சைனாவில் ஒரு இடத்துல, நம்ம இமாலயாவில், ஆப்பிரிக்காவில், அமெரிக்கா, ஒவ்வொரு இடத்துல சில பேக்கெட்ஸில் மாத்திரம் 100 வருடம் கடந்து வாழ்கின்றார்கள். நான் சொல்கின்ற கருத்து, நாம் அனைவருமே அதை கடைப்பிடித்து விட்டால் சொக்கலிங்கம் போன்ற வைத்தியர்களுக்கு வேலையே போய்விட வேண்டும் நினைக்கின்றேன். இது அனைவரும் எல்லாம் கடைப்பிடிச்சிட்டோம் வச்சிங்க, மருத்துவமனைகளையும் சரி மருத்துவக் கல்லூரிகளையுமே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். தடுப்பு முறைக்கு மட்டும் நம்ம பயன்படுத்த வாழ்க்கையை நடத்தி கண்டால் போகணும். அதுலேயும் மாற்று கருத்தில்லை. அதான் அடிக்கடி சொல்கிறேன், அறிவின்படி மனம் கேட்க வேண்டும், மனதின்படி உடல் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் விலை மதிக்க முடியாத உயிர் உங்கள் உடலில் இயங்க முடியும் என்ற மாற்று கருத்தில்லை. அதற்காக நான் அடிக்கடி சொல்கிறேன், எவன் ஒருவன் தான் மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ வைக்கின்றார்களோ அவர்கள் மனிதர்கள் அல்ல, மாமனிதர் அல்ல, அவர்கள் தெய்வமாகவே மாறிவிடுவார்கள் என்ற மாற்று கருத்தில்லை.